ஓம் சீலமாய் வாழ சீரல் புரிவும் ஞானம் புகழும் ஞாயிறே போற்றி, சூரியாய் போற்றி, வீரியாய் போற்றி, வினைகள் களைவாய் போற்றி. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விசுவா வசு வருடம் சித்திரை மாதம் பதினான்காம் தேதி இருபத்தி ஏழு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திதி அமாவாசை, இரவு ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை, பிறகு பிரதமை திதி. இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி, இரவு ரெண்டு மணி பன்னெண்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை, பிறகு பரணி. இன்றைய ந யோகம் சித்த யோகம் பாதி வரை, பிறகு மரண யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பது நிமிடம் முதல் பத்து மணி வரை. இன்றைய நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் பூஜ்ஜியம். இன்றைய குளிகை பிற்பகல் மூணு மணி முதல் நாலு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய ராகு காலம் மாலை நாலு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. இன்றைய யமகண்டம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய சிறப்பு சர்வ அமாவாசை, பிண்ட பித்ரு தர்ப்பணம், மூதாதையர்களை வழிபடவும் மிகவும் சிறப்பான நாள். சர்வ அமாவாசை. குலதெய்வம் மற்ற தெய்வங்களுக்கெல்லாம் முழு நாளும் அமாவாசை உள்ளதால் முழு பலனும் கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு மிகவும் சிறப்பானது. மூதாதையர் வழிபாடு மிகவும் சிறப்பானது. ஏதாவது ஒரு ஆலயம் சென்று அருகில் உள்ள குலதெய்வம் தூரத்தில் இருந்தால் செல்ல முடியாமல் இருந்தால் அருகில் உள்ள ஆலயம் சென்று அங்கே வழிபட்டு விட்டு வெளியில் வந்து அமரும்போது உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை செய்து கொள்வது மிகவும் சிறப்பானது. உங்கள் மூதாதையர்களை மனதில் பிரார்த்தனை செய்வது மிகவும் சிறப்பானது. நண்பர்களே, இன்றைய ராசி பலன். மேசம், நினைத்தது நிறைவேறும், வரவு வந்து சேரும் நாள், மிகவும் சிறப்பான நாள். ரிஷபம், வீண் மனஸ்தாபம், கவலை உண்டாகும். ஏதாவது ஒரு வகையில் சில சிக்கல்கள் இருந்தாலும் சில நன்மைகள் தேடி வரும். மிதுனம், பயணத்தில் தடை, மனபயம் உண்டாகும், கவனமுடன் இருக்க வேண்டும். கடகம், காரிய ஜெயம், நட்பு கை கொடுக்கும் நாள், சிறப்பான நாள்.
சிம்மம் மன உளைச்சல், குடும்பத்தில் வீண் மன சங்கட்டம் உருவாகும். ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகள் கூடும். கவனமுடன் இருப்பது மிகவும் நல்லது. கன்னி காரிய தடங்கள் தாமதம், கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். துலாம் எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். நாம் எதிர்பார்த்தது நிறைவேறும் நாள். விருச்சகம் காரிய அனுகூலம், புகழ் கிடைக்கும். தடைப்பட்ட காரியம் நிறைவேறக்கூடிய நாள். தனுசு மனத்தடுமாற்றம், கோபம் வரும். அதனால் வீண் பிரச்சனைகள் கூடும். நிதானமுடன் இருப்பது மிகவும் நல்லது. மகரம் மற்றவர் ஆதரவு கிடைக்கும். மன மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாள். கும்பம் பிடிவாதம், வீம்பு, தேவையற்ற மனக்குழப்பம் ஏற்படும். மீனம் எதிர்பார்த்த நன்மை கிடைக்கும். மிகவும் நல்ல நாள் இன்றைய நாள். நண்பர்களே, இன்றைய நட்சத்திர பலன். அஸ்வனி நிதானம் தேவை. பரணி நன்மைகள் கிடைக்கும். கிருத்திகை சிறிய நன்மை உண்டாகும். ரோகிணி மனசங்கட்டம் உருவாகும். மிருக சீரிசம் எண்ணியது நிறைவேறும். புனர்பூசம் இனிமை சுகம். திருவாதிரை உடல் சோர்வு ஏற்படும். பூசம் வாகனத்தில் செல்லும்போது மிகவும் கவனம் தேவை, பிரச்சனைகள் உருவாகும். ஆயில்யம் மனசுக்கு சுகம் கிடைக்கும். மகம் கவனமுடன் இருக்க வேண்டும். உத்திரம் சிறு நன்மை கிடைக்கும். பூரம் நல்ல வருவாய் உண்டாகும், நற்பெயர் உண்டாகும். அஸ்தம் மனக்கவலை. சித்திரை எதிர்பார்த்த வரவு கிடைக்கும். சுவாதி மன உளைச்சல் ஏற்படும். விசாகம் இன்பம் கிடைக்கும். அனுசம் பயணத்தால் சிக்கல், கவனம் தேவை. கேட்டை சந்தோஷம் உண்டாகும். நண்பர்களே, இன்றைய மூல நட்சத்திரம் கவனம் பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாள். பூராடம் நல்லது நடக்கும். உத்திராடம் சிறு வரவு உண்டாகும். திருவோணம் மனக்கலக்கம் ஏற்படும்.
அவிட்டம் எண்ணம் ஈடேறும். சதயம் மனத்துயரம் உண்டாகும். பூரட்டாதி காரிய அனுகூலம். உத்திரட்டாதி பயணத்தில் தடைகள் வரும், கவனமுடன் இருக்க வேண்டும். ரேவதி மன மகிழ்ச்சி உண்டாகும். நண்பர்களே, இன்றைய சந்திராஷ்டமம் உத்திரம் அஸ்தம் கன்னிராசி. இன்றைய வார சூளை மேற்கு காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை. பரிகாரம் வெள்ளம். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி என்று மீண்டும் கூறுகிறோம். சர்வ அமாவாசை குல தெய்வம் மற்ற தெய்வங்கள் பிண்ட பித்ரு தர்ப்பணம் செய்ய மிகவும் உகந்த நாள். நன் நன்றான சிந்தித்து தெய்வ பிரார்த்தனை செய்வது, மூதாதையர்கள் வழிபடுவது மிகவும் மகிழ்ச்சி, சந்தோஷம், குடும்பத்தில் உள்ள சிக்கல்கள் தீரக்கூடிய வாய்ப்பு உருவாகும். நன்றி, வணக்கம்.